இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குறதுக்குள்ளே செய்ய வேண்டிய அஞ்சு முக்கியமான விஷயங்கள். இந்த அஞ்சு விஷயங்கள் ஏன் அப்படின்னா, இது உங்களுக்கு விதை போல் இருந்து வருகின்ற விஷயத்தில் காப்பாற்றும். முதல்ல ஹெல்த் விஷயம் ஒன்று இருக்குது. ஆண் பெண் இருவர் அவங்களோட ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வருது. இதை பற்றி தெள்ள தெளிவாக. கடகராசி கடமையும் கட்டுப்பாடும் நிறைந்த ராசி, தாய் உள்ளம் கொண்ட ராசி இந்த கடகராசிங்க. இந்த ராசிக்கு சந்திரன் ஆட்சியாகவும் குரு பகவான் உச்சம் பெறும் ராசி. இங்கே கோபம் அப்படின்னு குறிக்கிற செவ்வாய் நீச்சம். கோபத்துக்கு இந்த கடகராசிக்கு செட் ஆகாது. கோவப்பட்டால் விரயம்தான். அப்போ பொறுமையாக நிதானமாக ஜெயிக்க வேண்டிய ராசி. இது ஒரு சில வரனுக்கு செட் ஆகும். சார், என் தொழில் என்னோடய ஜாப் நேச்சர் இங்கே அது இந்த ஊரில் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையோ பெங்களூரோ இங்கே தான் இருக்கும். ஆனால் வருகின்ற வரன் நல்ல வரனாக இருக்குது. அந்த வரன் பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்து பக்கமாக இருக்குது, ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியாக வரலையே. ஆனால் அவருக்கு ஏர்னிங்ஸ் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது, நான் வேலை வருது, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வரும். இப்போ பொதுவாகவே இதுக்கு ஒரு தெளிவு பிறக்க வேண்டிய காலகட்டமாக முக்கியமான டிசிஷன் இதுக்கு தீர்வு பண்ணிட்டீங்கன்னா ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்வை செலுத்தட்டும், அப்பொழுது பார்க்கலாம். ராகு மட்டும் தனித்து இருக்குது, அதற்கு செவ்வாய் வேற கொல்லியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டுருக்கு. இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனம், தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனம். இது ஒரு விரைய செலவாக வர மாதிரி இருக்கும். நான் நிறைய பேர்த்த கொஞ்சம் பொறுமையாக என்ன ஏதுன்னு சின்ன சின்ன செக்கப் பார்த்துக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குறதுக்குள்ளே செய்ய வேண்டிய அஞ்சு முக்கியமான விஷயங்கள். இந்த அஞ்சு விஷயங்கள் ஏன் அப்படின்னா, இது உங்களுக்கு விதை போல் இருந்து வருகின்ற விஷயத்தில் காப்பாற்றும். முதல்ல ஹெல்த் விஷயம் ஒன்று இருக்குது. ஆண் பெண் இருவர் அவங்களோட ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வருது. இதை பற்றி தெள்ள தெளிவாக பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி கடமையும் கட்டுப்பாடும் நிறைந்த ராசி, தாய் உள்ளம் கொண்ட ராசி இந்த கடகராசிங்க. இந்த ராசிக்கு சந்திரன் ஆட்சியாகவும் குரு பகவான் உச்சம் பெறும் ராசி. இங்கே கோபம் அப்படின்னு குறிக்கிற செவ்வாய் நீச்சம். கோபத்துக்கு இந்த கடகராசிக்கு செட் ஆகாது. கோவப்பட்டால் விரயம்தான். அப்போ பொறுமையாக நிதானமாக ஜெயிக்க வேண்டிய ராசி அப்படின்னு ராசியோட தத்துவமே சொல்லிருச்சு. முதல்ல இந்த பெண் வீடை குறிக்கும். அப்போ பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ராசி இந்த கடகராசி. முதல்ல இந்த வருடத்தில் குரு பகவான் உங்கள் ராசியில் அதிசார குருவாக இருக்கார். முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இடம் மாற்றம், ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ், தொழில் ரீதியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பு இல்லை வீடு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு இடமாற்றம் வாய்ப்பு வந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது அடுத்த வருஷத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த இடமாற்றம் இயற்கையாக திடு திடுன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். சார் திடீர்னு வெளிநாட்டுக்கு போகலாமா, வெளியூர் போகலாமா, ஒரு வாய்ப்பு வருது.
டிசம்பருக்குள் நல்லா இருக்குமா? பல கேள்விகள் உங்களுக்கு மண்டையில் ஓடிட்டுருக்குன்னு தெரியும். அப்போ மாற்றம் ஏற்படுகிறது. இதில் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா குடும்பமாக, வேலையாக, பொருளாதாரமாக அப்படின்னு ஒரு சிக்கல் வந்து நிற்கும். இப்போ வேலைக்கு போனால் குடும்பத்தை யார் பார்க்கறது, குழந்தைகளை யார் பார்க்குறதுன்னு ஒன்று. இதே இது ஒரு சில வரனுக்கு செட் ஆகும். சார் என் தொழில், என்னோடய ஜாப் நேச்சர் இங்கே, அது இந்த ஊரில் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையோ பெங்களூரோ இங்கே தான் இருக்கும். ஆனால் வருகின்ற வரன் நல்ல வரனாக இருக்குது. அந்த வரன் பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்து பக்கமாக இருக்குது, ஒரு மெட்ரோபாலியன் சிட்டியாக வரலையே, ஆனால் அவருக்கு ஏர்னிங்ஸ் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது, நான் வேலை ஒரு இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வரும். இப்போ பொதுவாகவே இதுக்கு ஒரு தெளிவு பிறக்க வேண்டிய காலகட்டமாக முக்கியமான டிசிஷன் இதுக்கு தீர்வு பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்ல திருமணம் என்ற ஒரு விஷயங்க. இந்த ராசிக்கு திருமணத்துக்கு காலகட்டம் வந்திருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்டது ஆண் பெண் இருவரும் பாருங்கள். ஜாதக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள், கிரக ரீதியான பொருத்தங்கள் இதெல்லாம் செட் ஆனால் ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். ரொம்ப நாளாக திருமணம் இல்லாதவங்களுக்கு கோல்டன் டைமாக இருக்கும். இப்போ விட்டுட்டிங்கன்னா அடுத்த ஜூன் தாண்டி வெயிட் பண்ணணும். அப்போ ஒரு ஆறு மாதம் வீணாக போயிடும். அப்போ இந்த நேரத்தில் வருகின்ற வரன் ஆல்ரெடி ஒரு சில வரனை பார்த்த வரனே திருப்பி வரும், அதையும் செட் பண்ணலாம். இந்த இடத்துல ஒரு சூட்சம விஷயம்னா உங்கள் ரெண்டாம் இடத்தில் கேது, எட்டில் ராகு. பொதுவாகவே ஜாதகமோ ராகு கேது லக்னத்துக்கு ரெண்டில் வந்தால் ராகு கேது தோஷங்கிறோம். சந்திரனுக்கு தொடர்பு கோச்சார ரீதியாக இருப்பதால் இது டெம்பரவரி ராகு கேது தோஷமாக வேலை செய்கிறது. இது சொன்னால் ஒரு சிலருக்கு புரியாது. நீங்கள் ஒரு பரிகாரம் ராகு கேது பரிகாரங்கள் செய்துவிட்டு பண்ணுங்கள். ராகு கேது கோயிலாக இருக்கலாம், இல்லை புற்று கோயில்கள், சர்ப்ப வழிபாடுகள் பண்ணிட்டு பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு திருமணம், கூட்டு சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் விஷயங்கள் அனைத்துக்கும் சால்வ் ஆகக்கூடிய விஷயங்கள். இந்த ராசிக்கு கொஞ்சம் வண்டி வாகனங்களை பார்த்து போய்க்கங்க. இது ஒரு முக்கியமான விஷயமே. நான் எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல செல்லும் காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு பயணிக்க போகிறார். அஞ்சு பின்னர் ஆறாம் இடம், அந்த ஆறாம் இடத்துக்கு போகும்போது தான் கவனிக்கணும். அப்போ எப்போ தனுசுக்குள்ள சுக்கிர பகவான் என்றாரோ அப்போ கவனிக்க வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் வண்டி வாகனம் மெதுவாக போய்க்கங்க. இது முக்கியமான விஷயங்க. குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இப்போ பெண் கிரகம் பெண் வீட்டில் போகும் பொழுது பெண்ணுக்கு ஏதோ ஒரு நிகழ்வை நிகழ்த்தும். ரைட், முக்கியமான விஷயம் இது. இப்போ இந்த ராசிக்கு என்ன பண்ணால் ஒரு விரைய செலவு, அதாவது ஒன்று மருத்துவ செலவாக இருக்கும், ஒரு வண்டி வாகன விரைய செலவாக இருக்கும். ஒரு சிலர் சொன்னேன், சார் பார்த்து வீடு மாற்றுறா, நீங்கள் பார்த்து மாற்றுங்கன்னு. அவர் வீடு மாற்றுறதுக்கு இந்த கார்த்திகை மாதம் பிளான் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டார். கொடுத்ததுலேருந்து கணக்குன்ட்டாங்க. அவங்க இருக்கிற பக்கம் அந்த கிராமத்து ஊர் பக்கம் அந்த ஊரில் ஏதோ நோம்பி சாட்டிட்டாங்க, அந்த அந்த மாரியம்மனுக்கு ஏதோ ஒன்று அந்த ஊர் கட்டுப்பாடாகிடுச்சு, அந்த ஊருக்காரங்க வெளியும் போகக்கூடாது மாதிரி. சார் ஊரில் நோம்பி இருக்குது, இந்த விசேஷங்கள் திருவிழா இருக்கும்போது எப்படி போகிறதுன்னு ஒரு மாதம் போகாமல் காசை கொட்டியிருக்கார்.
அவர் கோவை வட்டார பகுதியில் இந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு ஏங்க உங்களுக்கு கொடுத்ததே நான் கார்த்திகை மாதம் தேதி தாண்டி தானே, இல்லை கொஞ்சம் சீக்கிரமாக போகலான்னு போனோம், கடைசியில் இருபத்தி மூணாந்தேதி போனார். அது மாதிரி ஏதோ ஒரு விரைச்செலவு வர மாதிரி இருக்குது. பொறுமையாக இருக்கணும். விரை தேவை தெரிந்த விஷயங்கள் மட்டும் செய்யுங்க, தெரியாத புது முயற்சிகள் வேண்டாம். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, இடம் வீடு சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் அட்வான்ஸ் வாங்கிட்டு அதை அதுக்கப்புறம் பண்ண முடியாமல் அந்த அட்வான்ஸ் காசு மிஸ் ஆனது நிறைய பேர். நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் பணம் வாங்கிட்டாங்க விற்கிறேன்னு, அதுக்கப்புறம் மூவ் ஆகாமல் அப்படியே நிற்கிது. இதெல்லாம் ஒரு பரிகாரம் பண்ணி தாங்க மூவ் பண்ணணும், இது முக்கியம். மாணவர்களுக்கு பொதுவாகவே மாணவர்களுக்கு ஒரு இன்டர்ன்ஷிப்பு கொஞ்சம் படிக்கிறதுல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. ஃபஸ்ட்டு அதை வாழ்த்துக்கள். இன்னும் நல்லா ப்ராசஸ் பண்ணலாம். இப்போல்லாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நிச்சயமாக டென்த்து ப்ளஸ் டூ இருக்கிற மாணவர்கள் நல்ல நல்லபடியாக இருக்கும். யாருக்கெல்லாம் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டதில் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. சார் பொலிட்டிக்கலில் சேரலாமா வேண்டாமா, எனக்கு ஏதாவது பதவி கிடைக்குமா, இல்லை ஏதோ ஒரு சங்கங்கள் சபைகளில் ஜாயின் பண்ணலாமா, இந்த மாதிரி சேர வேண்டிய காலகட்டமாக வந்திருக்கிறது. ஒருத்தருக்கு ஒரே ரெண்டு கட்சியிலேருந்து கூப்பிட்றாங்களாமா, ரெண்டு அந்த இவர் எங்கள் இதில் சமுதாயத்தில் நான் தான் இதாக இருக்கேன், ரெண்டு கட்சியில் கூப்பிட்றாங்க, எதில் போகிறது, எதில் போனால் எனக்கு பெனிஃபிட், இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரிலாம் டிசிஷன் எடுக்க வேண்டிய நேரம் பார்த்து ப்ராசஸ் பண்ணிக்கங்க. இதில் குறிப்பாக ஒரு சில விஷயம் இருக்குது. ஹெல்த் விஷயம் மற்றும் பிஸ்னஸ்ஸு, பூர்வீக சொத்து, அதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடியாக இருக்க ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவர் புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படின்னு இந்த புக்கு, ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் நட்சத்திரங்கள், கிரகங்கள், பிரசனங்கள் பற்றி பார்த்தாலே படித்து முடித்தோடனே நீங்களே பலன் சொல்கிற மாதிரி எளிமையான இதில் தான் போட்டிருக்கு. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் இருக்குது, வாங்கி பயன்பெறுங்க. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன், கூகுளில் பார்த்தா தெரியும். இப்போ முக்கியமான இந்த ராசிக்காரங்க ஆறாம் அதிபதி, அதாவது வேலை வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல பார்த்திங்கன்னா உங்கள் ராசியில் வருது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த வேலைக்கு சம்மந்தப்பட்டது இது முன்னாடி ஒரு பக்கம் எங்கே வேலை செஞ்சீங்களோ அதே பக்கம் கூப்பிட வாய்ப்பு இருக்குது, அல்ல அதே ஜாப் நேச்சராக இருக்குது. அப்போ வேலையில் முக்கியமாக டிசிஷன் எடுக்கணும். வெளிநாடு வெளி மாநிலமாக இருந்தால் பாருங்கள், பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் வாய்ப்பு கிடைச்சாலும் தவறாமல் பயன்படுத்திக்கங்க. பெண்களாக இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் படிச்சுக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. உங்கள் பேரில் தொழிலோ வேலையோ அமையிற மாதிரி வந்திருக்கு. ஆக ஒரு கோல்டன் டைம். சார் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசலாமா? பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது சாதகமாக இல்லை. அதுவாக ஆல்ரெடி ஆரம்பித்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்தால் சாமரம் பண்ணலாமே தவிர, புதுசாக இருக்கிற கிணற கிண கிளறி விட்டு பூகம்பத்தை கிளறி விட்ட மாதிரி பூதத்தை கிளறி விட்ட மாதிரி பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஃபேவரபிள் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் வேண்டாம். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் தொடங்கட்டும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்வை செலுத்தட்டும், அப்பொழுது பார்க்கலாம். ராகு மட்டும் தனித்து இருக்குது, அதற்கு செவ்வாய் வேற கொல்லியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டுருக்கு. இப்போ பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கவனம், தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனம். இந்த ஒரு விரைய செலவாக வர மாதிரி இருக்கும். நான் நிறைய பேர்த்த கொஞ்சம் பொறுமையாக என்ன ஏதுன்னு சின்ன சின்ன செக்கப் பார்த்துக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு நான் கண் பல்லு தொந்தரவு வந்தால் உடனே கவனித்து விடுங்கள். ஆரம்பத்தில் சரி பண்ணிடணும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், பின்னாடி கொஞ்சம் விட்டு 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 கடைசியில் ஆயிரம் தொந்தரவு வந்து நிற்கும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் கொஞ்சம் வர மாதிரி இருக்கும், பார்த்துக்கங்க. இதில் மேரேஜில் ஒரு சிலருக்குலாம் சார் செகண்ட் மேரேஜ் நடக்குமா இல்லையா? ஆல்ரெடி முதல் திருமண வாழ்க்கை கசப்பு ஏற்பட்டுருச்சு, செகண்ட் மேரேஜ் இருக்கா இல்லையா? எங்களுக்கு வாழ்க்கை இருக்கா இல்லையா? நிச்சயமாக ஏழுக்குரியவர் ஒன்பதில் நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். இப்போ குரு பார்வையை பார்த்துட்ருக்கு. இரண்டாவது திருமணம் நல்லபடியாக இருக்கும். மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். பழசை விடுங்க, புதுசாக பாருங்கள். பழசு இருக்கத்தான் செய்யும், எல்லார் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு தொந்தரவு வந்துட்டு தான் போகும். அதுக்காக வாழ்க்கையை விரயம் பண்ண முடியாது. புதுசாக பார்த்து பண்ணுங்கள். பிஸ்னஸ் தாங்க கோல்டன் டைம், கோல்டன் எரான்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சாம் வீட்டில் நல்ல நல்ல கிரகத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு வளர்ச்சி தன்மையை கொடுத்துவிடும். ஆக மிகுந்த காலகட்டமாக இருக்குது. பயணங்களை தொடருங்கள். செல்வ செழிப்பு, வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.